Welcome to the Thishya's kitchen. Thishya's கிச்சனுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவுமே சிம்பிளாகவும் அதே சமயம் பசங்களுக்கு, வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு கட்லெட் தான் பார்க்க போகிறோம். இந்த கட்லெட் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. மூணே மூணு முட்டை இருந்தால் போதும், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், உள்ளே நல்லா ஜூஸியாக, வெளியே நல்லா கிறிஸ்பியாக, டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது செய்கிறதும் ரொம்ப சுலபம். வாங்க, இந்த கட்லெட் எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இந்த கட்லெட் செய்கிறதுக்கு நான் 3 அவிச்ச முட்டை எடுத்திருக்கேன். 3 அவிச்ச முட்டையும் ஒரு 12லேருந்து 13 கட்லெட் அளவுக்கு வரும். அதே போல் இந்த முட்டையை இப்போ நம்ம கேரட் துருவலில் நல்லா பொடிசாக துருவி எடுத்துக்கலாம். இதை செய்கிறது ரொம்ப சுலபம், அதே சமயம் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இதில் சேர்க்குற பொருளை எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செஞ்சிடலாம், ஈஸியாகவும் செஞ்சிடலாம். பசங்க இப்போ லீவில் இருக்கிறதுனால அடிக்கடி எதனா டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுமா, டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுமான்னு கேட்கக்குள்ள நம்ம இந்த மாதிரி சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம செய்கிறதுனால அதுங்களுக்கும் டேஸ்ட்டுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியே இருக்கும், கடையில் வாங்கி கொடுத்த மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த 3 முட்டையும் துருவி எடுத்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ அவ்வளோதான், நம்ம 3 முட்டையும் துருவி எடுத்தாச்சு. இப்போ தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 4 பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை மல்லி, ஒரு 2 பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இப்போ இதில் மசாலா ஐட்டம் நம்ம சேர்த்துக்கலாம். தனியாக அரைச்ச காஞ்ச மிளகாய் தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூள் ஒரு 3/4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்குங்க. கரம் மசாலா தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்குங்க. அரிசி மாவு ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்குங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போ இதில் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு போண்டா பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கங்க. இதை நம்ம சேர்த்துருக்க மசாலாவும் மாவு, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாம் ஒன்று சேர்ந்து வரணும். இந்த முட்டையில் சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரணும். பாருங்கள், நல்லா இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ நம்ம உருட்டுனனாக்கா நல்லா அந்த போண்டா மாதிரி கையில் உருண்டு வரணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச முட்டையை எந்த ஷேப்புக்கு தேவையோ அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி உருட்டி உருட்டி ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நான் ரவுண்ட் ஷேப்பில் உருட்டிக்கிறேன்.
பாதி ரவுண்ட் ஷேப்லேயும் பாதி ஓவல் ஷேப்லேயும் நான் உருட்டி வச்சுருக்கேன். அதே போல் ஒரு குட்டி பவுலில் ஒரு முட்டையை எடுத்து லைட்டாக உப்பு போட்ட மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக ப்ரெட் க்ரம்ஸு. ப்ரெட் க்ரம்ஸ் உங்கள்கிட்ட இல்லைன்னா ரஸ்கோ ப்ரெட்டோ வாங்கிட்டு வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஓட்டினா போல் எடுத்துக்கங்க. இப்போ எல்லாமே ரெடியாக இருக்கிறதுனால ஒரு அகலமான பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி, ரொம்ப அதிகமாக எண்ணெய் ஊற்றணுன்னு கூட அவசியம் இல்லை இந்த கட்லெட்டுக்கு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் ஒரு மிதமான சூட்டில் இருக்கணும். இப்போ எண்ணெய் கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ நான் ஒரு பால் எடுத்து முட்டையில் நல்லா பிரட்டின மாதிரி நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி பெரட்டி எடுத்துக்கிறேன். பெரட்டி எடுத்துகிட்டு இப்போ இதை அந்த பால் எடுத்து ப்ரெட் க்ரம்ஸில் நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி பெரட்டி எடுத்துக்கிறேன். பெரட்டி எடுத்துகிட்டு இப்போ இதை எடுத்து நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஒரு மிதமான சூட்டில் இருக்கணும். பாருங்கள், ரொம்ப அதிகமாக சூட்டில் வச்சுட்டிங்கன்னா சீக்கிரமாக கரிஞ்சு போயிடும். மேலே ப்ரெட் க்ரம்ஸ் சேர்த்துக்கிறதுனால மிதமான சூட்லேயே வச்சு போட்டுக்கலாம். இப்போ இதே போல் மீதி இருக்கிற எல்லா பாலையும் நம்ம போட்டுக்கலாம். அவ்வளோதான், எல்லா பாலையும் போட்டாச்சு. போட்டுட்டு ஃபஸ்ட்டு போட்ட கட்லெட்லாம் திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி லைட் கோல்டன் கலரில் வந்திருக்கு. இதான் கரெக்டான இது தான் திருப்பி போடுறதுக்கு. இவ்வளோ பொறுமையாக திருப்பி போட்டுக்கலாம். இதுக்கு ஸ்பூனே கரெக்டாக இருக்குது. இது நம்ம செஞ்சு முடிக்கிற வரைக்கும் மிதமான சூட்லேயே வச்சு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஹையில் வச்சோன்னா சீக்கிரமாக கரிஞ்சு போயிடும். உள்ளே மேலே இருக்கிறது மாதிரி கரிஞ்சு போனால் உள்ளே இருக்கிறது அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். மிதமான சூட்லேயே வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கணும். அவ்வளோதான், எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சு. மறுபடியும் இதே போல் திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். ஒரு 2லேருந்து ஒரு 3 தடவை திருப்பி திருப்பி போட்டு நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு ரொம்ப கிறிஸ்பியாக வேணும்னாக்கா நல்லா டார்க் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் கூட வச்சுக்கலாம். நான் ஒரு லைட் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமே நான் எடுத்துடுறேன். அந்த டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். என் பிள்ளைங்களுக்கு அந்த மாதிரி எடுத்து கொடுத்தா தான் பிடிக்கும். அதனால் அந்த கலர்லேயே நான் எடுத்துட்றேன். அவ்வளோதான், நம்மளோட கட்லெட் நல்லா லைட் கோல்டன் கலரில் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் கொஞ்சம் கூட இழுக்கலாம். நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
அவ்வளோதான், நம்மளோட கட்லெட் நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.